கடந்த ஆண்டு டிசம்பர் மாத இறுதியில் நாட்டை தாக்கிய டித்வா புயலினால் இலங்கை தீவு உருக்குலைந்த நிலை போல் மாறியது. எங்கு பார்த்தாலும் மண் சரிவும் அதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகளும் அதே போன்று வெள்ள அனர்த்தத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளும் என அனைத்து மக்களினதும் வாழ்வே திசை மாறிப்போனது. டித்வா புயலினால் தாய் தந்தையை இழந்த பிள்ளைகள் ஒருபுறமும், பிள்ளைகளை இழந்த பெற்றோர் ஒருபுறமும், குடும்பத்தில் உள்ள உறவுகளை இழந்தோர் என நிர்கதியான நிலை காணப்பட்டது. இந்த நிலையில் தற்போது இலங்கைக்கு அருகே மீண்டும் ஒரு தாழமுக்கம் எழுந்துள்ளது. இதனை வெறுமனே ஒரு செய்தியாக கடந்துவிட முடியாது. மக்களுக்கு அதன் நிலையை எடுத்து கூற வேண்டியது எமது கடமையாகும். இலங்கைக்கு தென்கிழக்காக வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் வளர்ச்சியடைந்த ஆழமான தாழமுக்கமானது இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு மட்டக்களப்பில் இருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த தாழமுக்கமானது மேலும் வலுவடைந்து வடமேற்கு திசையில் பயணித்து பொத்துவிலுக்கும் திருகோணமலைக்கும் இடையிலான கடற்பரப்பு ஊடாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் வடக்கு, வடமேல், கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை மற்றும் காற்று அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அதேபோன்று நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்திலும் முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் நுவரேலியா, மாத்தளை மற்றும் மன்னார் மாவட்டங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை, திருகோணமலை மற்றும் புத்தளம் மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும் எனவும், கண்டி, நுவரேலியா மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் ஐம்பது தொடக்கம் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் கணிசமான மழை வீழ்ச்சி கிடைக்கும் வாய்ப்புள்ளதால் சகல பிரதேச செயலாளர்களும் அரச உத்தியோகத்தர்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர் என மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்தார். வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட தாழமுக்கம் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. இதனால் யாழ் மாவட்டத்திற்குரிய தீவக கடல் போக்குவரத்துகள் பாதுகாப்பு காரணங்கள் கருதி நேற்றிலிருந்து மறு அறிவித்தல் வரும் வரை நிறுத்தப்பட்டுள்ளது. சகல கிராம மட்ட உத்தியோகத்தர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருப்பதால் மக்கள் அச்சமடைய தேவையில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவில் அதிகூடிய மழை வீழ்ச்சி அம்பாறை மாவட்டத்தில் பதிவாகியிருந்ததாக நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் நீர்ப்பாசன பணிப்பாளர் பொறியியலாளர் எல் எஸ் சூரிய பண்டார தெரிவித்திருந்தார். இதேவேளை கண்டி, உடுதும்புர, தேவகந்திய பகுதியில் நேற்று மாலை ஐந்து ஐந்து மணியளவில் இரண்டு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் பதிவாகியிருந்தது. இந்த நிலநடுக்கம் சாதாரணமானதுதான் என்றும் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் நிலைமை கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்திருந்தது. அதேபோன்று சீரற்ற காலநிலையினை கருத்தில் கொண்டு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தால் மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி, பதுளை, மாத்தளை, நுவரேலியா மாவட்டங்களில் மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஊவா மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் இன்று வெள்ளிக்கிழமை மூடப்படும் என ஊவா மாகாண தலைமைச் செயலாளர் தெரிவித்துள்ளார். கடலலைகள் சீற்றத்துடன் காணப்படலாம் என்பதால் கரையோர பகுதிகளில் வசிப்போர் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மீனவர்கள் மறு அறிவித்தல் வரும் வரை கடலுக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மலைப்பாங்கான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மண் சரிவு அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் கோரப்பட்டுள்ளனர். அவசர உதவி அல்லது அனர்த்தங்கள் குறித்த தகவல்களை வழங்குவதற்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் நூற்றி பதினேழு என்ற அவசர இலக்கத்தை பொதுமக்கள் தொடர்பு கொள்ளுமாறும் மேலதிக பாதுகாப்பு உதவிகளுக்கு அந்தந்த பகுதிகளில் உள்ள போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொள்ள முடியும் எனவும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மேகமூட்டமான வானிலை நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். எது எவ்வாறாக இருக்கின்ற போதும் அனர்த்த நிலைமை தொடர்பில் பொதுமக்களுக்கு தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளதுடன் அனைத்து தரப்புகளும் தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலைமையை கருத்தில் கொண்டு அரசாங்கம் விடுக்கும் தகவல்களை பொதுமக்கள் பின்பற்றும் பட்சத்தில் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முடியும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.
வங்காள விரிகுடாவில் கடந்த நான்காம் திகதி இந்தோனேசியாவிற்கு மேற்காக உருவாகிய காற்றுச் சுழற்சி தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இன்றைய நிலையில் தற்பொழுது அதாவது ஒன்பதாம் திகதி நண்பகல் முற்பகல் பத்து முப்பது மணி அளவில் திருகோணமலைக்கும் மட்டக்களப்புக்கும் இடையில் குறிப்பாக வாகரையிலிருந்து கிழக்கு திசையில் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கின்றது. இது மேலும் தொடர்ச்சியாக வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நாளை நண்பகல் அளவில் யாழ்ப்பாணத்திற்கு அண்மையாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய நகர்வில் ஒரு கணிசமான அளவு வேக தாமதம் காணப்பட்டிருந்தது. குறிப்பாக ஆரம்பத்தில் உருவாகிய காலத்திலிருந்து மணிக்கு ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அதன் பின்னர் சற்று குறைவடைந்து மீளவும் மணிக்கு ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து தற்பொழுது மணிக்கு பன்னிரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகின்றது. இந்த நகர்வு பாதையை பொறுத்தவரையில் தற்பொழுது கிழக்கு கரையோரம் ஊடாக வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து யாழ்ப்பாணத்தை அண்மிக்கும் பொழுது வலு குறைந்து ஒரு தாழமுக்க நிலைமையை அடைந்து அதன் பின்னே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போதைய நிலையின் அடிப்படையில் மாதிரிகளின் பொதுமைப்படுத்தப்பட்ட பார்வையில் இது யாழ்ப்பாணத்திற்கு வடக்காக தமிழ்நாட்டை நோக்கி செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளிலும் மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைத்து வருகின்றது. பல பிரதேசங்களில் கடல் கொந்தளிப்பு காரணமாகவும் அலைகளின் அதிகளவிலான உயரம் காரணமாகவும் குடியிருப்புகளுக்குள் கடல் நீர் வந்திருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. அந்த அடிப்படையில் கல்முனை பகுதிகளில் இந்த கடல் நீரினுடைய உள்வருகை அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் யாழ்ப்பாணத்திலும் பருத்தித்துறையிலும் முல்லைத்தீவு பகுதிகளிலும் இந்த கடல் கொந்தளிப்பினூடாக கடல் நீர் குடியிருப்புகள் வருகின்ற செயற்பாடு அவதானிக்க முடிகின்றது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரையில் தற்பொழுது இது நிலை கொண்டிருக்கின்ற மட்டக்களப்புக்கும் திருகோணமலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி வருகின்றது. ஆனால் இது வடக்கு பகுதியை நோக்கி நகர்ந்துகின்ற நகர்கின்ற பொழுது முல்லைத்தீவை அண்மிக்கும் பொழுது காற்றினுடைய வேகம் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தில் நேற்று இரவு முதல் ஆங்காங்கே மிதமான மழை பதிவாகி வந்திருந்தது. அந்த நிலைமை இன்று மாலை தீவிரமடைந்து இன்று இரவு முதல் நாளை பகல் வரையும் அல்லது நாளை பிற்பகல் வரையும் பல பகுதிகளுக்கும் கனமான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஒப்பீட்டு ரீதியில் ஏனைய பகுதிகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது இந்த நகர்வு பாதையினுடைய செல்வாக்கின் காரணமாகவும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கின்ற இந்த நிலைமை யாழ்ப்பாணத்தை அண்மிக்கும் பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலு குறைந்து கடந்தாலும் கூட யாழ்ப்பாணம் மிக கனமழையை பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆரம்பத்தில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துடைய நகர்வு பாதையினுடைய நகர்வு பாதையை மலையகம் நோக்கியதாக, குறிப்பாக அம்பாந்தோட்டைக்கும் கல்முனைக்கும் இடைப்பட்ட பகுதியினூடாக நிலப்பகுதிக்குள் பிரவேசிக்கும் என மாதிரிகள் காட்டியிருந்த பொழுதும் தற்சமயத்தின் நிலைமையின் அடிப்படையில் மலையகத்திற்கு இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் எத்தகைய பாதிப்புகளும் கிடையாது. ஆரம்பத்தில் இந்த பாதையினூடாக நகர்ந்தால் பாதிப்புகள் இருக்கும் என எதிர்கூறப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய நகர்வு வந்து வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதனால் மலையகத்துக்கான ஆபத்து நீங்கி இருக்கின்றது. ஆனாலும் மத்திய மாகாணம், ஊவா மாகாணம், சப்ரகமுவ மாகாணத்தின் ஒரு சில பகுதிகளில் ஆங்காங்கே கனமழை முதல் மிதமான மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆரம்பத்தில் இந்த தாழமுக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய நகர்வு மற்றும் அதனுடைய மைய சுழற்சி, அதனுடைய முகில் வலயங்களின் அடிப்படையில் அதிகூடிய அளவிலான மழை வீழ்ச்சி கிடைக்கும் என கணிப்பிடப்பட்டிருந்தாலும் கூட அந்த நிலைமை தற்சமயம் மாற்றமடைந்து யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு கிட்டத்தட்ட நூறு தொடக்கம் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கு உடைப்பட்ட மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகளே தற்சமயத்தில் நிலையில் காணப்படுகின்றன. ஆனால் தொடர்ச்சியாக மழை கிடைத்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி ஒரு குறுகிய நேரத்திற்கு கிடைக்கும் வாய்ப்பு இருப்பதனால் சில தாழ்வான பகுதிகளில் வெள்ள நிலைமைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றன. இன்றைய நிலையில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக கிடைக்கின்ற மழை முழுவதுமே கடல் பகுதிகளிலேயே தொடர்ந்து கிடைத்து வருவதனால் பெருமளவான பகுதிகளில் எதிர்பார்த்த அளவுக்கு மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கின்றது. ஆயினும் ஒரு சில பகுதிகளில் குறிப்பாக முல்லைத்தீவு, திருகோணமலை, வடமராட்சி கிழக்கு, யாழ்ப்பாணம் போன்றவற்றில் பரவலாக கனமானது முதல் மிக கனமானது வரையான மழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதனால் தாழ்நில பகுதிகளில் ஒரு சில பிரதேசங்களில் வெள்ள அனர்த்தங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இல்லை, இன்றைய இந்த நிமிடம் வரை அது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே காணப்படுகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது புயலுக்கு முந்தைய நிலைமையின் அடிப்படையிலேயே கணிப்பிடப்படுகின்றது. ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துடைய மைய அமுக்கம் மேலும் குறைவடைகின்ற பொழுதே அது ஒரு புயலுக்குரிய அடிப்படையை பெறுகின்றது. ஆனால் தற்பொழுது நிலவுகின்ற இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய மையப்பகுதியுடைய அமுக்க நிலைமைகள் இது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு தாழ்வு மண்டலமாகவே தொடர்வதற்கான வாய்ப்புகளை கொண்டிருக்கின்றன. ஆனாலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் யாழ்ப்பாணத்தை அண்மிக்கின்ற பொழுது இது ஒரு தாழ்வு நிலையாக வலு குறைந்து யாழ்ப்பாணத்திலிருந்து விலகிச் செல்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆனாலும் யாழ்ப்பாணத்தில் தற்போதைய நிலையில் மாதிரிகளின் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தினுடைய கரையோர பகுதியை மிக நெருக்கமாக அண்மித்தே அது விலகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து விலகிச் செல்கின்ற பொழுது அது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்தால் தென் தமிழ்நாட்டு பகுதிகளில், குறிப்பாக காரைக்கால், புதுச்சேரி போன்ற பகுதிகளில் அதிகளவான மழையை பொழிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நிச்சயமாக வடமத்திய மாகாணத்தினுடைய பெருமளவான குளங்கள் வான்பாய்வதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்தோடு பொலன்னறுவை மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் ஒரு சில குளங்கள் வான்பாய்வதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே தொடர்ச்சியாக மழையும் கிடைத்து இந்த குளங்களும் வான்பாய்ந்து கிடைக்கின்ற அதிகளவான மழை வீழ்ச்சி குளங்களுடைய நீர்மட்டத்தை மிக அதிக அதிகரித்தால் பல பகுதிகளில் இத்தகைய குளங்களின் மேலதிக உபரி நீரினால் அந்த தாழ்நில பகுதிகளில் வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படுவது தவிர்க்க முடியாததாக இருக்கின்றது. ஆகவே மக்கள் இந்த குறிப்பாக இந்த குளங்களின் கீழ் உள்ள மக்கள் தொடர்ச்சியாக அடுத்த எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்களுக்கு, குறிப்பாக வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த மக்கள் அடுத்த எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்களுக்கு மிகவும் அவதானமாக இருப்பது அவசியம். ஏனென்றால் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துடைய நகர்வு திருகோணமலையிலிருந்து தொடர்ச்சியாக முல்லைத்தீவிலிருந்து திருகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கும் இடையாக கரையோர நிலப்பகுதியை அண்மித்ததாகவே நகரும் என்பதால் நிச்சயமாக கரையோர மக்களினுடைய பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். என்றால் பெருமளவான பிரதேசங்களில் கனமான வேகத்தோடு காற்று வீசுவதற்கும் கனமழை கிடைப்பதற்கும் கரையோர பகுதியில் வாய்ப்பு இருப்பதால் கரையோர பகுதியில் இருக்கின்ற மக்கள் தொடர்ச்சியாக அவதானமாக இருப்பது அவசியமாகும்.